மகர ராசியில் யாருக்கெல்லாம் சனி பகவான் அமர்ந்து இருந்தாரோ அவர்கள் பாதி பேர் வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் மகர ராசி என்பவர்களுக்கு என்ன ஏற்பட போகுதுன்னா, மாற்றம், முன்னேற்றம், தடைகளுக்குரிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு உங்களை விட்டு வெளியேற போகுது. தடைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதாவது நூற்றி எட்டு நாளும் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், போராட்டம் இல்லாத வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ற சூழ்நிலைகளை இந்த நூற்றி எட்டு நாளும் நம்மளுடைய மகர ராசி என்பவர்கள் சந்திக்க போகிறீங்க. எங்கள் தொழிலில் எவ்வளோ போட்டி, நீங்கள் உண்மையாக நேர்மையாக யாரையும் காயப்படுத்தாமல் மனதால் கூட யாருக்கும் கெட்டது பண்ணாமல் நீங்கள் இயங்க வேண்டும் என்ற ஒரு ஒரு இயக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு தொழிலில் போட்டி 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 தான். தொழில் போட்டியை கூட சமாளிச்சாங்க, துரோகியோட தொல்லையை தாங்க முடியலங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க. பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சூழ்நிலையெல்லாம் நீங்கள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் உறுதியாக நூற்றி எட்டு நாட்களில் புதியதாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நம்மளுடைய மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுது.